வணக்கம். 2 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் ஜெனிஃபர் ஆனந்தகிருஷ்ணன். செய்திகளை விரிவாக பார்க்கலாம். முன்னதாக தலைப்புச் செய்திகள். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் தேனி மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. திண்டுக்கல், மதுரை, திருச்சிராப்பள்ளி, அரியலூர் உள்ளிட்ட 21 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தமிழ்நாட்டில் அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும். அதிகபட்ச வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்பு. வங்கக்கடலில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஒடிசா நோக்கி நகர வாய்ப்புள்ளதால் தமிழ்நாட்டிற்கு பாதிப்பில்லை. ஏற்காட்டில் 47வது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி தொடக்கம். முதன்மை செயலாளர் அபூர்வா உள்ளிட்ட அதிகாரிகள் தொடங்கி வைத்தனர். பழைய குற்றால வெள்ளப்பெருக்கில் 17ஆம் தேதி சிறுவன் அடித்து செல்லப்பட்ட போது எடுக்கப்பட்ட மற்றொரு வீடியோ. நீர் அதிகரித்ததை கண்டு அலறி ஓடிய சுற்றுலா பயணிகள். கோடை மழையால் ஏற்பட்ட பயிர் சேதங்களை கணக்கெடுக்கும் பணி தொடக்கம். டெல்டா மாவட்டங்களில் வேளாண் துறை அலுவலர்கள் கணக்கெடுக்கிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மெரினாவில் வெப்பத்தை தணித்த லேசான மழை. பல இடங்களில் மேகமூட்டம் காணப்படும் நிலையில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்பு என கணிப்பு. ராகுல் காந்தியை புகழ்ந்து பகிர்ந்த வீடியோ பதிவை நீக்கிய செல்லூர் ராஜு அதிமுகவில் அதிருப்தியில் உள்ளதாக தகவல் பரவிய நிலையில் நீக்கினார். சென்னையில் யூடியூபர் இர்ஃபான் வீட்டில் மருத்துவத்துறை விசாரணை. விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்ட நிலையில் குடும்பத்தினரிடம் கேள்வி. வைகாசி விசாகத்தை ஒட்டி திருச்செந்தூர் கோயிலில் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம். சுப்பிரமணிய சாமிக்கு சிறப்பு வழிபாடு.
பாஜக ஆட்சியில் மிகப்பெரிய நிலக்கரி ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. தரம் குறைந்த நிலக்கரியை 3 மடங்கு அதிக விலைக்கு அதானி விற்றதாகவும் குற்றச்சாட்டு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் பகுதியில் அசைவ உணவு சமைக்க தடை. வைகாசி விசாக விழா நடைபெறும் நிலையில் அறிவிப்பு. சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக ஆர். மகாதேவன் நியமனம். தலைமை நீதிபதி எஸ்.கே. கங்காபூர்வாலா நாளையுடன் ஓய்வு பெறும் நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு. பொள்ளாச்சி வால்பாறை சாலையில் உள்ள பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோயிலை சூழ்ந்த வெள்ளம். தடுப்புகள் அமைக்கப்பட்டு பக்தர்கள் செல்ல தடை விதிப்பு. சென்னையின் அடையாறு, பெருங்குடி, தேனாம்பேட்டை பகுதிகளில் நாளை மறுநாள் முதல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிநீர் விநியோகம். தாம்பரம் மாநகராட்சி பகுதிகளுக்கும் 10 நாட்களுக்கு 2 நாட்களுக்கு ஒரு முறையே குடிநீர் விநியோகம் என அறிவிப்பு. சென்னை திருவொற்றியூரில் கருட சேவை உற்சவத்தின் போது உடைந்த பல்லக்கின் தண்டு. பெருமாள் சிலை சரிந்ததால் பக்தர்கள் அதிர்ச்சி. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிற்கு நிலக்கரி வழங்கியதில் அதானி பல்லாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முகிலன் நம்மோடு இருக்கிறார். பேசுவோம். முகிலன், இந்த குறிப்பிட்ட குற்றச்சாட்டு தற்போது வெளிவந்திருக்கிறதற்கான காரணங்கள், இது குறித்த விவரங்கள்.
ஜெனிஃபர், புலனாய்வு பத்திரிகைகள் பல இன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டனர். அதில் அதானி குழுமம் தரம் குறைந்த நிலக்கரியை வாங்கி அதை மிக உயர்ந்த விலைக்கு, அதாவது 3 மடங்கு உயர்ந்த விலைக்கு வெளிச்சந்தையில் விற்றதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. இதில் மிக முக்கியமாக அதானி குழுமம், அதாவது அந்த அறிக்கையில் அதானி குழுமமானது சுமார் 28 அதாவது 28 ஒரு டன்னுக்கு $28 என்ற மதிப்பில் அந்த தரமற்ற நிலக்கரியை வாங்கி சுமார் $92 ஒரு டன்னுக்கு $92 என்ற அளவில் டான்ஜெட்கோ, அதாவது தமிழக மின்சார உற்பத்தி கழகத்திற்கு விற்றதாக தற்போது குற்றச்சாட்டானது எழுந்துள்ளது. மிக முக்கியமாக இதில் முக்கியத்துவம் பெறக்கூடிய விஷயம் என்றால், அதாவது இந்த கோல் கரிகளை வாங்கும் போது எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷனுக்காக இந்த கரிகளை வந்து லிக்னைட் என்ற ஒரு தரம் இருக்கக்கூடிய அந்த கரியை வாங்கித்தான் இந்த மின்சார உற்பத்திக்கு பயன்படுத்துவார்கள். ஆனால் அந்த தரத்தில் அந்த கரியை வாங்காமல் மிக சாதாரண தரத்தில் இருக்கக்கூடிய கரியை வாங்கி அதை மின்சாரம் உற்பத்திக்காக தமிழக மின்வாரியத்திற்கு அனுப்பப்பட்டதாகத்தான் தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. இதைத்தான் காலை முதல் பல்வேறு கட்சி தலைவர்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். தற்போது ராகுல் காந்தியும் இந்த தரமற்ற நிலக்கரியை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து அதை 3 மடங்கு விலையுறுத்தி தமிழக மின்சார வாரியத்திற்கும் தற்போது வழங்கியிருப்பதையும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முகிலன்.
கோடை விழா மலர் கண்காட்சியினை ஏற்காடு அண்ணா பூங்காவில் அதனுடைய துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை இயக்குனர் குமரவேல் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். இதனை வந்து இந்த நிகழ்ச்சியினை வேளாண்மை உற்பத்தி பல்வேறு செய்யப்பட்டு புறப்பட்டு ஏற்காடை சுற்றி காண்பித்து மீண்டும் இரவு சேலம் திரும்புகிற வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல கூடுதல் போலீசார் நியமிக்கப்பட்டு இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு போக்குவரத்தை சரி செய்து வருகிறார்கள். ஏராளமான பயணிகள், குறிப்பாக கொடைக்கானல், ஊட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு இ பாஸ் வசதி, இ பாஸ் தேவை என்கிற ஒரு பட்சத்தில் ஏற்காட்டிற்கு இ பாஸ் தேவையில்லை. அந்த அடிப்படையில் வந்து அதிகப்படியான பயணிகள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஆங்காங்கு வாகனங்கள் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு அதனை காவல்துறையினர் வந்து ஒழுங்குபடுத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர், கழிவறை வசதிகளும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கோடை விழாவானது இன்னும் 5 நாட்களுக்கு நடைபெற இருக்கிறது. ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கோகுலகண்ணன்.